Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் TNPSC Group four twenty twenty டூவோட கொஷின் பேப்பர் வித் ஆன்சர்ஸ் கீஸோட பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Group four T N P S C Group four examination வந்து வரப்போகுது. அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஷின், உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதுக்கு வந்து வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து சிலை மேல் எழுத்து போல, இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர், இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க, செய்வினை. நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பிதழ், சாலச் சிறந்தது, இத்தொடரின் வகையை அறிகன்னு கேட்டிருக்காங்க, உரிச்சொல் தொடர். நெக்ஸ்ட்டு பெயர் சொற்களை பொறுத்துக. மல்லிகை அப்படின்றது பொருள் பெயர். அடுத்து பள்ளி அப்படிங்கிறது இடப்பெயர், கிளைன்றது சினைப்பெயர், இனிமைன்றது பண்பு பெயர். இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. காலப்பெயர் செம்மை, சினைப்பெயர் கண், பண்பு பெயர் ஆண்டு, தொழிற்பெயர் ஆடுதல். இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, ஏவும் சியும் தான் பார்த்தீங்கன்னா பொருத்தமற்ற பெயர் சொற்கள். நெக்ஸ்ட்டு கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேட்டு அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்து தணிந்தது, அதுக்கு வந்து தனி, இதுவும் அதே கொஷின் தான். அடுத்து தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து தா. அடுத்து சோ, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. மதில் அப்படிங்கிறது தான் ஆன்சர். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து பெரிய. அடுத்து பறவை, இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கடல் ஆன்சர். அடுத்து மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை கூவும், கூகை குணுகும், கூகை குளறும், கூகை அலறும். இதில் எது ஆன்சர்னா கூகை குளறும்ன்றது ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. அதாவது சந்தி பிழைன்றது இந்த ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கும் எண்டில் வந்து இச்சு இக்கு அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு குற்றி அழுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பசு, இந்த இருக்க ஆப்ஷன்லேயே பசுன்றதான் வந்து பொருந்தா சொல். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக, அடுத்து அதே கொஷின் தான். எதுகை மூனை ஏபுன்னு இருக்குது. ஆப்ஷன் சி இசைவு தான் வந்து பொருந்தா சொல். நெக்ஸ்ட்டு பொறுத்துகளை, சோறு உண்டால், பால் பருகினால், பழம் தின்றால், அடுத்து நீர் குடித்தால். நெக்ஸ்ட்டு பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் வந்து சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாடல் வந்து பள்ளுப்பாட்டு. அடுத்து வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் வந்து அழகிய சொக்கநாத புலவர். அடுத்து நீல பொய்கையின் மிதந்திடும் தங்க தோணிகள், இக்கூற்று யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க, அர்ஜுனனோடது.
உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. சரியான கூற்றுகளை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்குரியவர். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். அனைத்துமே சரி அப்படின்றதான் ஆன்சர். அடுத்து ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன. கூற்று இரண்டும் சரி. அடுத்து வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம் போல் செய்யின். திருக்குறள் திருக்குறள் உணர்த்தும் கருத்து கேட்டிருக்காங்க. நேர்மை. அடுத்து ஏறெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏறெழுபதை பாடியவர் கம்பர். கூற்று இரண்டு மட்டும் சரி. அடுத்து யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். நெக்ஸ்ட் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மூதுரை. அடுத்து பொறுத்துக. மதியாதார் மற்றும் மதியாமை கோடி பெறும். அடுத்து உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். அடுத்து கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து தேசிய நூலக நாள் கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு வந்து தெய்வமணி மாலை. அடுத்து ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எதுன்னு கேட்டிருக்காங்க. சிங்கவல்லி. நெக்ஸ்ட்டு முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்து பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. அடுத்து பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் வந்து ஜியு போப். அடுத்து வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். அடுத்து கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை வந்து மெய்கீர்த்தி. அடுத்து பொறுத்துக. தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன். அடுத்து பிடி சாம்பல் அண்ணா. தாலாட்டு ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன். அடுத்து சரியான இணைகளை வந்து தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஆப்ஷன் ஒன்னும் த்ரீயும் தான் கரெக்டு. அதாவது பகுத்தறிவு கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி, காந்திய கவிஞர் வந்து ராமலிங்கனார். இது ரெண்டும் தான் ஆன்சர். அடுத்து முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நீலமேகம். நெக்ஸ்ட்டு பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் வந்து பாரதிதாசன். அடுத்து கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் என்றவர் பாரதிதாசன்.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க, நாம் ஒன்று நினைக்க ஒன்று நினைக்கும் தெய்வம், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், அதுதான் வந்து ஆன்சர். அடுத்து மோனைத்தொடை எட்டு வகைப்படும். அடுத்து புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடல் அடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. புனிதமுற்று, புத்தக சாலை, இது ரெண்டும் தான் மோனை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. கட்டளை தொடர் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அண்ணனோடு போ, கூடுகட்டு, தமிழ் படி, அரசு ஆணை பிறப்பித்தது. இதில் வந்து ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐந்து மாடுகள் மேய்ந்தன, எத்தனை மாய் மாடுகள் மேய்ந்தன? அடுத்து இங்கு நகர பேருந்து நிற்கும், இங்கு நகர பேருந்து நிற்குமா? அடுத்து சரியான தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள் உள்ள வரையிலும். அடுத்து தமிழ்மொழி உலகம் வாழட்டும் உள்ள வரையிலும். அடுத்து ஆப்ஷன் சி வந்து தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும், அதுதான் ஆன்சர். அடுத்து சரியான தொடர் தான் கேட்டிருக்காங்க. தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். அடுத்து வந்து சரியான அகர வரிசையை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்து பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். Option B answer. தேடு வினைமுற்று சொல் வந்து தேடினார். அடுத்து பொறுத்துகளை வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. வவல் வந்து உயிரெழுத்து, கான்சோனன் வந்து மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் வந்து ஒப்பெழுத்து, மோனோ வந்துட்டு ஒரு மொழி. Option D answer. அடுத்து நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் சிறிய உலகம். அடுத்து எடுப்பு, அதோட எதிர்ச்சொல் வந்து முடித்தல். அடுத்து தண்டலிற்பதம், இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை தேர்வு செய்க. தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம், தண்டலிற்பதம். அடுத்து கலம்பகம்க்கு களம் ப்ளஸ் பகம். அடுத்து பீலி சூட்டிய பிறங்கு நிலைநடுக்கல் என்று குறிப்பிடும் நூல் வந்து அகநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். அடுத்து சரியான பதிலை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளை ஆண்டாள். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. அடுத்த நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. இது வந்து அனைத்துமே சரி அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்து பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகரர்.
அடுத்து நான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக்காணா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். அடுத்து தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? சித்தர்கள். அடுத்து வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. நெக்ஸ்ட்டு ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. அடுத்து உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் வகை எது? பள்ளு. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் கண்ட பாரதம். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றன? சோழ நாடு. அடுத்து குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? சோற்று கற்றாழை. நெக்ஸ்ட் புறநானூற்றை முதன்முறையாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. அடுத்து மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? ஐங்குறுநூறு. அடுத்து சரியான இணையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து துவரை தாமரை மலர், மறை பவளம், விசும்பு வானம், மதியம் வந்து நிலவு. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டி, விசும்பு வானம் மதியம் நிலவு. ஆப்ஷன் சி அண்ட் டி தான் கரெக்டு. அடுத்து பொருத்தமான விடையை தருக. அடுத்து சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், அடுத்து குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்து இணையில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். அப்புறம் திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. அடுத்து திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பர், திருவள்ளுவர். அடுத்து எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம். அடுத்து ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. அடுத்து தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலையும் வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இது ஆர்டர். அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடுத்து நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. ஆழ்வார் திருநகரி. நெக்ஸ்ட்டு பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உ வே சாமிநாதர். அடுத்து டாக்டர் ரா பி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஊரும் பேரும். அடுத்து தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். அடுத்து தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் என்ற மாவட்டத்தை சார்ந்தது தூத்துக்குடி.
நெக்ஸ்ட்டு, ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் நவம்பர் பதிமூணு சென்னையில். அப்புறம் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ மன்றம். நெக்ஸ்ட்டு, நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை வந்து நர்த்தகி நட்ராஜ். நெக்ஸ்ட்டு, பொங்கர் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி. அடுத்து, கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ இதோட தமிழ் ஃபுல்லாக முடிஞ்சது ஹண்ட்ரட் கொஷின்ஸு. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸோடு நான் போடுறேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க சேனலை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.